முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் செதுக்கி எடுத்த இந்த வளர்ந்த வளமிக்க தமிழகத்தில் தமிழகத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சியையும் இந்திய திருநாட்டின் அடுத்த கட்ட வளர்ச்சியையும் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், திராவிட நாயகன், நமது குடும்பத் தலைவர் அவர்கள்தான் எழுத வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடே முடிவு செய்திருக்கும் இந்த நிலையில் இளைஞர் அணியை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த கழகத்தையுமே தனது உழைப்பால் ஈர்த்திருக்கும் நமது மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் உழைப்பில் இந்திய வரலாற்றில் தமிழகத்தில் இதுவரை காணாத மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் காணப்போகிறது என்பது உறுதியாயிருக்கும் இந்த வேளையில் 40 நமதே நாடும் நமதே என்று தமிழகத்தின் உரிமைகளை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மாநிலங்களின் உரிமையை மீட்கும் ஒரு குரலாக இன்று நமது கழக தலைவர் அவர்களின் குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் ஒரு முக்கிய பணியை கழக உடன்பிறப்புகள் அனைவரும் ஏற்று அதை செயல்படுத்த வேண்டும் என்ற முறையில் நடத்தப்படும் இந்த மாபெரும் கூட்டத்திற்கு வருகை தந்து வரவேற்புரை நல்கியிருக்கும் எனது ஆர்வீர் அண்ணன் தஞ்சை மத்திய மாவட்ட கழக செயலாளர் அவர்களே, அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று நாம் எல்லோரும் சந்தோஷமாக உரக்க சொல்லும் அளவிற்கு பள்ளிக்கல்வித்துறையை மிக சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கும் எனது அருமை மாப்பிள்ளை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, அருமையண்ணன் தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களே, வருகை தரவிருக்கும் அருமையண்ணன் திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் அவர்களே, கழகத்தின் உயர்மட்ட உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் எனது அருமை மாமா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இங்கே சிறப்புரை நல்கவிருக்கும் கழகத்தின் பொருளாளர் அவர்களே, அருமையண்ணன் துரைக்கி சரவணன் அவர்களே, அக்ரி கணேசன் அவர்களே, இரா சங்கர் அவர்களே, வீரா கணேசன் அவர்களே, சரவணன் அவர்களே, மனோகரன் அவர்களே, நன்றி உரை நல்கவிருக்கும் எனது அருமை சகோதரர் மேயர் சங் ராமநாதன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நிறைய நேரம் பேச முடியாது. ஆனால் தமிழகத்தின் தலைமகன் நமது முதல்வர் கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஒன்றிய அரசிடமிருந்து எந்த ஒரு உதவியும் பெறாத இந்த சூழ்நிலையில் ஒன்றிய அரசு தமிழகத்தை வஞ்சித்து வந்த சூழ்நிலையிலும் கூட கோவிட் பெருந்தொற்று காலத்தில் மீட்டெடுத்து அதைவிட கொடூரமான கேடுகெட்ட அடிமையாட்சி 10 ஆண்டு காலம் இந்த தமிழகத்தை சூறையாடிய அடிமையாட்சி கஜானாவை காலி வைத்திருந்த அந்த காலகட்டத்திலும் கூட, அப்படி மோசமான காலகட்டத்திலும் கூட தமிழகத்தை மீண்டும் தலைநிமிர செய்து மகத்தான வளர்ச்சியை நல்கி இன்று உலகமே பாராட்டும் அளவிற்கு ஒரு உலக முதலீட்டாளர் மாநாடை நடத்தி 6,64,000 கோடி ரூபாயை தமிழகத்தின் பக்கம் திருப்பி இருக்கும் மகத்தான முதல்வர் தான் திராவிட முன்னேற்றத்தின் கழகத்தின் தலைவர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் அதற்கு முன்னர் இருந்த அந்த 2.5 ஆண்டு காலத்தில் மட்டும் ஏறத்தாழ 3 லட்சம் கோடி நிதியை, 3 லட்சம் கோடி முதலீடுகளை தமிழகத்தின் பக்கம் ஈர்த்திருக்கிறார். இது அனைத்தும் ஒன்றிய அரசின் எந்த ஒரு உதவியும் ஒத்துழைப்பும் இல்லாத ஒரு சூழலிலும் கூட ஏறத்தாழ 10 லட்சம் கோடி முதலீட்டை தமிழகத்தின் பக்கம் ஈர்த்து 30 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே அப்படி ஒரு முதலமைச்சர் எந்த ஒரு உதவியும் எந்த ஒரு ஒத்துழைப்பும் இல்லாத ஒரு ஒன்றியத்திடமே இருந்தாலும் கூட தமிழகத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை கொடுக்க முடியும் என்றால் ஒன்றியத்தில் நமது ஆட்சி, நமது கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்தும் ஒரு பிரதமர் அங்கே ஆட்சி கட்டில் அமர்ந்தால் தமிழகத்துக்கு எப்படி ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலம், இன்னும் எப்படி ஒரு மகத்தான வளர்ச்சி கிட்டும் என்பதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் அரசாங்கம் 100 ஆண்டு காலம் திராவிட மாடல் தமிழகத்துக்கு செய்த சாதனைகள் எல்லாம் தான் இன்று இவ்வளவு தாய்மார்கள் இங்கே குவிந்திருக்கிறார்கள். இந்திய அளவில் 43% நல்லா நினைச்சுக்காங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இந்திய அளவில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்கள், இந்திய அளவில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களில் 43% தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த உலகமே வியந்து பார்க்கிறது. எங்கு சென்றாலும் இந்த ஒரு விஷயத்தை சொன்னால் மட்டுமா அது இப்படி பாருங்க, ஒரு நாடு இவ்வளவு பெரிய நாடு, 130 கோடி இவ்வளவு பேர் இருக்காங்க, ஆனாலும் எப்படி ஒரே ஒரு மாநிலத்தில் 8 கோடி பேர் இருக்கிற இடத்துல அங்கிருந்து வரவங்க 43% இப்ப இந்தியா முழுக்க வேலை பண்ற பெண்கள் இருக்கானா, அப்ப அந்த நாட்டுல, அந்த தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய வளர்ச்சி தம் பெண்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை உலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு மிகப்பெரிய சாதனையை செய்து காட்டிய ஒரு கழகம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்ற அந்த முயற்சியில் தான் நாம் எல்லோரும் இயங்கியிருக்கிறோம். எனவே அந்த முயற்சியில் மகத்தான வெற்றியை நிச்சயமாக இந்த தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி எப்போதும் போல இந்த முறையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நிச்சயமாக நாம் பெறத்தான் போகிறோம். அதில் மன்னார்குடி நிச்சயமாக முதலிடத்தில் பெறும் என்று நான் நம்புகிறேன். ஆமா பாருங்க, எங்கால தான் ஜாஸ்தி.
எதுக்கு சொல்லுனா, வந்த இந்த 2.5 ஆண்டுக்குள்ளே மன்னார்குடிக்கு நாங்கள் சொல்லி இருந்த அனைத்து திட்டங்களையும் செய்து காட்டிய மகத்தான முதலமைச்சர் எங்கள் முதலமைச்சர், நமது முதலமைச்சர். மன்னார்குடிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தஞ்சை பாராளுமன்ற தொகுதிக்குமே மகத்தான திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், நாம வந்து தஞ்சாவூர் வழியாக, நம்ம தஞ்சாவூர்ல நம்ம மன்னார்குடி வழியாக நீடாமங்கலம் வழியாக திருவாரூருக்கு போகணும்னா அந்த ரயில்வே பாலத்துல எத்தனை ஆண்டு காலம், எத்தனை காலம் எத்தனையோ பேர் உயிரே இழந்திருக்காங்க அந்த இடத்துல. அந்த பக்கம் அந்த பக்கம்லாம் ஆம்புலன்ஸ் எல்லாம் மாட்டி உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் 2014 நமது பொருளாளர் அவர்களும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களெல்லாம் முயற்சி செய்து அங்கே ஏற்கனவே நம்ம வந்து அந்த திட்டத்துக்கான நிதியை பெற்றுக் கொடுத்த போது கூட இந்த அடிமை ஆட்சி அங்கே ஒரு பாலத்தை கட்ட மறுத்தது. பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த 23ஆம் தேதி நீடாமங்கலம் மேம்பாலத்துக்கான அடிக்கல் நாட்டு விழா நடக்கிறது. இது ஒரு மகத்தான சாதனை. தாத்தா தலைவர் அவர்கள், கலைஞர் அவர்கள் இருந்திருந்தால் மிகப்பெரிய பாராட்டு தெரிவித்திருக்கிறார். இந்த உழைப்பு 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 என்று அவரால் புகழ்பெற்ற இந்த முதலமைச்சர் நமக்கு நீடாமங்கலம் மேம்பாலத்தை கட்டுவதற்கான அந்த முதற்கட்ட பணிகள் அந்த அடிக்கல் நாட்டு விழா 23ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. எனவே அந்த நிகழ்ச்சியிலும் நீங்கள் எல்லோரும் வந்து சேர வேண்டும், வந்து கலந்து கொள்ள வேண்டும். அதே போல இறுதியாக ஒரே ஒரு விஷயம், இவ்வளவு திட்டங்கள் நம்ம மன்னார்குடிக்கு மட்டுமே ஏறத்தாழ 1200 கோடி ரூபாய் திட்டங்கள், பல திட்டங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம ஆட்சியில ஒன்றியத்தில் கழகத்தின் ஆட்சி இருக்கும் பொழுது, கழகத்தின் அந்த அலையன்ஸ் ஆட்சி இருக்கும் பொழுது எத்தனை ட்ரெயின்கள் இங்க, எத்தனை ரயில்கள் இந்த பகுதிக்கு, தஞ்சைக்கு, நம் பகுதிகளுக்கெல்லாம் கிடைத்ததெல்லாம் உங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த 10 ஆண்டு காலத்தில் என்ன ஆயிற்று என்பதையெல்லாம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். எதிர்வரும் தேர்தலில் மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதயசூரியன் சின்னம் பெறுவதற்கான அனைத்து வேலைகளும் நிச்சயமாக செய்து மகத்தான வெற்றியை தலைவர் கலைஞர் அவர்கள் காலடியில் நாம் கொண்டு போய் சேர்ப்போம். அது மன்னாருடைய நம்பரோடாக நிச்சயமாக திகழும் என்று மீண்டும் அறிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கழக உயர்நிலை சட்டக்குழு உறுப்பினர்.